வழிப்பறி செய்ய வந்த இளைஞனை சுட்டு கொன்ற 78 வயது தாத்தா. இந்த சம்பவம் எங்கே அரங்கேறுச்சு அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அர்ஜென்டினாவில் சிசிடிவி காட்சிகள்லாம் பதிவாகி இருக்கிறது. ஒரு தாத்தா காரில் அமர்ந்து கொண்டிருக்கிறார். அந்த கார் வேற ஒரு கார் பக்கத்தில் வராங்க. அந்த தாத்தாவை மிரட்டும் வகையில் துப்பாக்கியை காட்டுறாங்க. அவர்கிட்ட இருந்து வழிப்பறி பண்ணலான்னு தாத்தா உண்மையான துப்பாக்கி எடுத்து சுட்டுறார். அவங்க காட்டினது போலி துப்பாக்கி, தாத்தா கிட்ட இருந்தது உண்மையான துப்பாக்கி. போலீஸ் என்ன சொல்கிறாங்க, இந்த தாத்தா மேலே நாங்கள் வழக்கு பதிவு செய்ய மாட்டோம், தற்காப்புக்காக கொலை செய்து விட்டார் அப்படின்னு சொல்லி அந்த சிசிடிவி காட்சிகளை பார்த்து விடுவோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.